السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أنس بن مالك رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: أكرموا أولادكم وأحسنوا أدبهم. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் அன்புகளி அன்பளிப்புகளில் மிகச்சிறந்த அன்பளிப்பு என்ன என்பதை பற்றி அழகான ஒரு தகவலை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இவ்வாறு பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, அக்ரிமு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள், கண்ணியப்படுத்துங்கள். அதாவது ஒரு தரமான ஒரு நிலைமையில நீங்கள் என்ன செய்யுங்க, உருவாக்குங்க. சங்கையான முறையில் என்ன செய்யுங்க, உருவாக்குங்க. வஹசினு அதபஹும், அதே போன்று அவங்களுடைய ஒழுக்கங்களை என்ன செய்யுங்க, நீங்கள் அழகுபடுத்துங்க அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இவ்வாறு உபதேசித்து காண்பிக்கிறாங்க. இதுதான் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு அன்பளிப்பு என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு குழந்தைக்கு பெற்றோர் கொடுக்கும் அன்பளிப்புகளிலே மிக சிறந்தது கல்வியை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த கல்வி ஞானங்களால் பல ஒழுக்க நெறிமுறைகளை கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாது பெற்றோர்களை மதிக்கும் தன்மைகள், அல்லாஹ்விற்கு வழிபடுகிற பல ஞானங்களை அவர்கள் என்ன செய்வாங்க, கற்றுக்கொடு கற்றுக்கொள்வாங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம்.
வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒழுக்க நெறிமுறைகள், கல்விகள், அதே போல் அந்த பிள்ளைங்களை சங்கையான முறையில் வளர்ப்பது, இவைகள் அனைத்தும் ஒரு பெற்றோர் செய்தால் அந்த பிள்ளைங்க பின்னாடி எப்படிலாம் இருப்பாங்க, அதை செய்யவில்லையானால் அந்த பிள்ளைங்களுடைய நிலைமைகள் என்ன, அந்த பெற்றோரின் நிலைமை என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஒரு மனிதர் தன் மகனை பற்றி முறையிடுறாங்க. என் பிள்ளை சரியில்லை, இப்போ இப்படியெல்லாம் என்ன செய்கிறான், ரொம்ப நோவினை தர்றான், ஒழுக்கம் இல்லை, அதே போன்று நல்ல பண்புகள் இல்லை, நல்ல நெறிமுறைகள் இல்லை, இப்படி பலவிதமான புகார்களை என்ன செய்கின்றாங்க, ஒரு தந்தை தன்னுடைய மகனை பற்றி என்ன செய்கிறாங்க, முறையிடுறாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த மகனை அழைத்து கேட்குறாங்க, இவ்வாறு கேட்குறாங்க, உன் தந்தைக்கு ஏன் நோவினை தருகின்றாய் என்பதாக கேட்டாங்க. உன்னுடைய தந்தை இடத்துல நீ கண்ணியமாக இருக்கணும் இல்லப்பா, அதே போன்று நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் கேட்கணும் இல்லையா? அப்படி அல்லாமல் ஏன் உன்னுடைய தந்தைக்கு நீ நோவினை தருகின்றாய் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட பொழுது அந்த மகன் கேட்டார், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன அமீருல் முஃமினீன் அவர்களே என்பதாக அந்த மகனார் கேட்டார். அதற்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்று விதமான கடமைகளை சொன்னார்கள். அவைகளில் ஒன்று அழகான பெயர் சூட்டுவது, இரண்டு ஒழுக்கமுள்ள பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக தேர்வு செய்வது, மூன்று தன் மகனுக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பது என்பதாக இந்த மூன்று விதமான கடமைகளை என்ன செஞ்சாங்க அமீருல் முஃமினீன் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க. இதை கேட்ட அந்த மகன் உடனே பதில் சொன்னார், என் தந்தை எனக்கு இவற்றில் எதையுமே செய்யவில்லையே என்பதாக சொன்னார். மனவேதனையோடு, என்னுடைய தந்தை இதில் எதுவுமே எனக்கு செய்யலையே, என்பதாக சொன்ன பொழுதுதான் உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தந்தையின் பக்கம் திரும்பி கொண்டு கேட்டாங்க ஒரு வார்த்தை, முதலில் நீர் சரியாக உங்கள் கடமையை நிறைவேற்றுங்க, பிறகு உங்கள் மகனிடம் கடமையை எதிர்பாருங்கள் என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த தந்தையை நோக்கி என்ன செஞ்சாங்களா, இவ்வாறு குறிப்பிட்டாங்களாம். அன்பானவர்களே, உண்மையும் அதுதான். எத்தனையோ பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை பற்றி என்ன செய்கிறாங்க, புகார் கூறுவாங்க. என் பிள்ளை இவ்வாறு சொல்லு கேட்க மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், தொழுக மாட்டேங்கிறான், அதே போன்று ரொம்ப வாய் பேசுகிறான், எதிர்த்து பேசுகிறான், இந்த மாதிரியெல்லாம் வந்து பலவிதமான ஒழுக்கக்கேடான செயல்களை பற்றி என்ன செய்கிறாங்க, புகார் சொல்கிறாங்க. ஆனால் நாம் நம்மில் சிலர் அந்த செயல்பாடுகளில் சரியாக இருக்கிறதில்ல. நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்தந்த நேரத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஒழுக்க நெறிமுறைகள், பண்புகள், அதே போன்று அவங்கள வந்து சரியான முறையில் வார்த்தெடுப்பது கிடையாது. ஏதோ கடமைக்கு பெற்ற கடமைக்காக வேண்டி அவர்களுக்கு உணவளிப்பதும் அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பதும் இப்படியே நம்முடைய காலங்கள் கடிய கழியக்கூடிய ஒரு நிலைமையில நாமும் கூட அதில் சரியான முறையில் இருக்கிறதில்ல. நம்மில் சிலர் அந்த தொழுகையை பற்றி நம்முடைய பிள்ளை தொழுக மாட்டேங்கிறான், வைக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது நம்மள்கிட்ட இல்லாத ஒரு நிலையாக இருக்குது. அதே போன்று வீட்டில் திருமறை ஓதும் பழக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா பெற்றோர்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதே போன்று பிள்ளைங்களை கவனிக்காமல் தன்னுடைய வேலை வேலை என்பதாக செல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. இன்னும் ஒருபடி மேலே சொல்லப்போனால் அந்த பெற்றோர்கள் அந்த தொலைக்காட்சியிலேயே தன்னுடைய நிலைகளை கழிப்பது, மொபைலில் கழிக்கிறது, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பார்க்கிறது கிடையாது. அப்போ அந்த பிள்ளை என்ன செய்வான், தன்னுடைய பெற்றோர் எந்த நிலைமையில் இருக்கிறாங்களோ அப்படித்தான் தன்னையும் என்ன செய்வாங்க, ஈடுபடுத்தி கொள்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம சிலர் இடத்துல அந்த பழக்கங்கள் இல்லை. பிள்ளைகளுக்கு நன்னெறியை கற்றுக் கொடுக்கும் நாம் அந்த நன்னெறியில் நாம் சரியாக இல்லை என்றால் நம் பிள்ளைகளிடம் அதை எதிர்பார்க்க முடியாத நிலை ஏற்படுவதுண்டு. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, அக்ரிமு அவுலாதுக்கு, உங்களுடைய குழந்தைங்களை சங்கைப்படுத்துங்க, வஹசினு அதபஹும், அந்த பிள்ளைங்களுடைய ஒழுக்கங்களை அழகுபடுத்துங்க. அப்போதான் அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்க, சிறந்த குழந்தையாக திகழ்வாங்க அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இணங்க நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளையும் முதலில் நாம் சீராக இருக்க வேண்டும். தொழுகையாக இருந்தாலும் சரி, ஒழுக்கங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் நடக்கக்கூடிய நடைமுறைகளாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் நாம் சரியாக இருந்து நம்முடைய பிள்ளைகளை சரிப்படுத்துகின்ற பொழுது அது மகத்தான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பும் இந்த ஹதீஸும் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை அந்த கண்ணியமான ஒரு நிலைகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும், அதன் மூலமாக நம்முடைய பிள்ளைகளும் அந்த ஒழுக்க நெறிமுறைகளையும் பண்புகளையும் கற்று ஒரு சிறந்த ஒரு கல்விமானாக, சிறந்த ஒரு மனிதனாக உருவாகுவதற்கு நம்முடைய செயல்பாடுகள் காரணமாக இருக்க வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.